இந்த வீடியோ பண்ணி முடிக்கிறதுக்குள்ள உயிரே போயிருது.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கே? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டில் போய் தான் கரவலை சால மீன் வாங்கிட்டு இருக்கோம். அந்த சால மீனை போட்டு தான் குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். எப்பவும் போல இப்போ சால மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். மீன் நல்லா வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. உப்பு போட்டு உரசியை கழுவிக்கிறோம். இப்போ நம்ம சால மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். என்னென்ன பொருட்கள்னா, நூறு புளி கரைச்சி வச்சிருக்கோம், நூறு மசாலா பொடி எடுத்து வச்சிருக்கோம், அரை மணி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம், மூணு கத்திரிக்காய் வெட்டி வச்சிருக்கோம், நாலு பச்சைக்காய் எடுத்து வச்சிருக்கோம், ரெண்டு பெரியவங்காய் வெட்டி வச்சிருக்கோம், ரெண்டு தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம். இதை போட்டு சால மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ நம்ம சால மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். இப்போ கடுகு நம்மளுக்கு நல்லாவே வெடிச்சிருச்சு, கருவேப்பிலை.
இப்போ நம்ம பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். அதோட ரெண்டு பச்சைக்காயும் சேர்த்துக்கிறோம். இப்போ வெங்காயம் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. தேங்காய் அரைச்சி தேங்காய் சேர்த்துக்கிறோம். மசாலா சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த மசாலாயோட வெட்டி வச்ச க கத்திரிக்காயும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோம். குழம்பு நம்மளுக்கு நல்லாவே கொதிச்சு வருது. மீனை போட்டுக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். குழம்பு இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு குடும்ப குடும்பத்தோட சாப்பிடலாம்.
அம்மாட்ட கொஞ்சம் அம்மா வந்துடா, அம்மா என்ன பண்ணுங்க?
இந்த இருக்கு புடி.
சொந்தங்களை நம்ம செனியுடைய கைப்பக்கத்துல ரெடி பண்ண சால மீன் குழம்புங்க, சால மீன் பொரியலுங்க, அம்மாவுடைய கைப்பக்கத்துல ரெடி பண்ண சவுசக்கா கூட்டுங்க. இதை வச்சுதான் நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். என்னடா தங்க பிள்ளைல சாப்பிடுமா? சாப்பிடுங்க தா, கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க, அவ்வளவு அவசரம். சாப்பிடுங்க தா தங்கங்களா. விரவி தரவா? ஐயே அப்பாவுக்கு சரியான பசி ஆயிட்டமா, உடலே காந்தது போ. இந்த வீடியோ பண்ணி முடிக்கிறதுக்குள்ள உயிரே போயிருது. தங்கச்சி மாதிரி அள்ளி சாப்பிட்றேன், அள்ளி சாப்பிடுங்க தா.
அழிக்கிட்டு அழி கட்டுப்பட்டியா அப்பதான் ஆட்டி விடாக்கல ஆட்டி விடுறாங்க அப்பதான்.
கரவலை மீன்னா கரவலை மீன் தான், சரியான டேஸ்டா இருக்குங்க சால மீன். நார்மலாவே சால மீனுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதுவும் கரவலை மீன் சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றதை நீங்களே பாருங்க. அவ்வளவு ஒரு அருமையா வந்திருக்குங்க மீன். அம்மா வச்ச சவசக்கா கூட்டுமே அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. தங்க பிள்ளைல எப்படா இருக்கு? செமையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க, கூட்டு வச்சு சாப்பிடுங்கம்மா. ஏன்தா கூட்டுல உடம்புக்கு நல்லதுதா. வைக்கவா அப்பா கொஞ்சம்? வேண்டாமா? சரி. சொந்தங்க, நம்ம கடலுக்கு போயிட்டு வந்தாலே நம்ம வீட்டுல வந்து மிச்சம் மிச்சமான மீன்களுங்க. இப்போ ரெண்டு கடலா நம்ம தொழிலுக்கு போகாதனால நம்ம வீட்டுல எந்த ஒரு மீனுமே இல்லை. அதனாலதான் நம்ம ஊர் மார்க்கெட்ல போய் நம்ம மீன் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன் நம்ம கடலுக்கு போகாம இருக்கோம்னா வந்து போன கடல் நம்ம கடலுக்கு போகும்போது வந்து இலங்கை கடற்படை வந்து ஒரு அஞ்சு விசைப்படகுகளை வந்து சிறைப்பிடிச்சிட்டாங்க. அதனால மீனவர்கள் யாருமே தொழிலுக்கு போகலங்க.
இன்னைக்கு நாங்க வச்ச சால மீன் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவ.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
திரும்பி.